ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, panakilangu எப்படி அவிக்கிறதுன்றதை தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். panakilangu வேக வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு panakilangu எடுத்திருக்கேன். அஞ்சு பனங்கிழங்கை நல்லா கழுவி வச்சுருக்கேன். பனங்கிழங்குக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இது வந்து நமக்கு வந்து மேலேயும் கீழேயும் நமக்கு தேவைப்படாது. அதனால் மேல் பகுதியும் கீழ் பகுதியும் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ வந்து இதை அவிக்க ஆரம்பிக்கலாம். அவிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் கூட வச்சு அவிக்கலாம். கீழே தண்ணி சேர்த்துட்டு இட்லியோட மேலே இட்லி தட்டு இருக்குல்ல, அதில் வச்சும் அவிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரியும் அவிக்கலாம். எங்கள் அம்மா, அயம்மா, எங்கள் ஆச்சி எல்லாருமே இந்த மாதிரி மெத்தடில் தான் அவிப்பாங்க. அதே மாதிரி தான் நான் இப்போ அவிக்கிறேன். இந்த மாதிரி சாப்பாடு செய்வோம்ல, அந்த பாத்திரத்தில் பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுருக்கிற panakilangu எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே இதை வந்து மூடி வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். காற்று வெளியே போகக்கூடாது, உள்ளே இருக்கிற ஆவி வெளியே வராமல் நல்லா இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் சூப்பராக ரெடியாகி வரும். குக்கரில் விசிலில் வைக்கிறதோட இந்த மாதிரி மெத்தடில் தான் அந்த காலத்துலேருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மெத்தடில் தான் நான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணியிருக்கேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது எப்படி வந்து உரிக்கணும் எல்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா நல்லா செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து panakilangu வந்து நல்லா கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். panakilangu வந்து சுகரை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக சுகர் இருக்கிறவங்களாம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த panakilangu வாங்கி அடிக்கடி சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கிறப்ப நம்ம வந்து நமக்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், panakilangu வந்து நல்லா வந்து தோலை உரிச்சிக்கலாம். நம்ம வந்து தோலை உரிச்சியும் வேக வைக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஆனால் நான் வந்து தோலோடு தான் வேக வச்சேன். ஏன்னா இந்த மாதிரி தான் எங்கள் அம்மாலாம் செய்வாங்க. அதனால நான் அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணேன். இந்த மேல் தோல் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ panakilangu வந்து நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எப்படி உரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் இருக்குல்ல, இந்த மாதிரி ரெண்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த ஜாயினிங்கில் நம்ம கையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம பெருவிரலால் இது பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி நல்லா ரெண்டுமே ஒரே மாதிரி பாதியாக உடஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இதுக்குள்ளே நீட்டாக ஒரு குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நமக்கு தேவைப்படாது. இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. இதை எடுத்து அப்படியே தூரமாக போட்டுடலாம். போட்டுட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. panakilangu வந்து செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும்.
இதை வந்து லைட்டாக உடச்சி இதில் இருக்கிற நாரெல்லாம் தனியாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி நாரை பிச்சு பிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாரோடு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட சிரமமாக இருக்கும். இது நல்லா இல்லைன்னு சொல்லி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.